என் நெஞ்சில் குடியிருக்கும் என் அன்பான இனிய உறவுகளே, இங்கே மகாநதியில் பார்த்தீங்கன்னா டைரக்டர் சார் என்ன சார் இப்படிலாம் பண்ணுறீங்க, நாங்கள் பொறுத்துக்கிறோம் அப்படிங்கிற கண்டி எங்களோட தலைவனையும் தலைவியும் இப்படியா சார் பிரித்து வச்சு பார்ப்பீங்க? எத்தனை நாளாச்சு சார் ரெண்டு பேரும் சேர்ந்து பேசி இப்படிலாம் பண்ணாதீங்க சார், எங்களுக்கு செம்ம கடுப்பாக வருது. நேற்று ஃபுல்லாக காமிச்சிங்க, பாவம் பரவாயில்ல போயிட்டு போகுதுன்னு நினச்சிட்டாரு போல இருக்கு நம்ம ரசிகர்களை அப்படின்னு நினச்சா அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக வச்சு செஞ்சிட்டிங்களே. இன்னைக்கு எங்கேயாவது கடைசி சீன் வரைக்கும் எங்கேயாவது ஒரு மூலையில் இருப்பார், வருவார் நம்ம தலைவர் நாளை அப்படிங்கிறதுலையாவது விஜய் வருவார், ஏதாவது பேசுவார், பயணத்தில் வருவார் அப்படி இப்படின்னு பார்த்தா காமிக்காமலே விட்டுட்டீங்களே, இது உங்களுக்கே நியாயமாக இருக்கா சார்? அடுக்குமா சார்? என்ன டைரக்டர் சார், கனவு கனவு கண்டீங்களா வீக்கா பென்ஸை கொஞ்சம் அலைய வைக்கணும் அப்படின்னுட்டு அப்படின்னு தானங்க சொல்ல தோணுது. கமெண்ட் பாக்ஸில் கருத்தை தெரிவிச்சிருங்க உங்களுக்கு இதே மாதிரி தோணுச்சுன்னா. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஏங்க என்னங்க இது, முக்கியமான ஆதாரமே ஒரு அத்தாச்சின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கு வந்து இந்த பசுபதி வச்சு பண்ணிக்கிட்டு இருக்கான் ஒரு கையெழுத்தை வச்சுக்கிட்டு, அதுக்கு பத்திரத்தை பத்திரமா வச்சுக்க வேணாமோ? ஆனால் இந்த பக்கிங்க என்ன பண்ணுறாங்க, விட்டுறாங்க. பாட்டி ரொம்ப நெஞ்சு வலியில விழுந்துடுறாங்க. அவங்க வயசானவங்க பாவம் என்ன பண்ணுவாங்க, ஹாஸ்பிட்டலுக்கு போன கையோட அதில் அவசரமாக அறக்க பறக்க ஓடுறாங்க, அப்படியே வச்சுட்டு போயிடுறாங்க. இவங்க எப்படா இவங்க அண்ணன் எப்போ போவேன் தின்ன காலியாங்கிற மாதிரி இதுங்க போன கையோட அந்த பேக்கெல்லாம் அலசி ஆராய்ஞ்சு அந்த பத்திரத்தை எடுத்துருதுங்க. அங்கே ஹாஸ்பிட்டலில் பார்த்தீங்கன்னா காவேரிக்கு செம்ம காண்டாகுது, வேக வேகமாக எழுந்திரிச்சு போகுது. ஏய் போடி போய் பாரு, உன் மக கோமா போறா அப்படிங்குது பாட்டி. நான் ஏன் தான் இருக்கேன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லல. உடனே மருமக, ச்சே உண்மையிலே சாரதா கிரேட் மருமகளாக இருக்க வரைக்கும். பாட்டி ஏற்கனவே சொல்லியிருக்காங்க இல்லையா, என் மகக்கிட்ட கூட நான் இருக்காம மருமகிட்ட இருக்கேன்னா அவள் நல்லவன்ட்டு. அதே மாதிரி தாங்க நீங்கள் இருக்கிறதாங்க என் குடும்பத்துக்கே ஒரு அச்சாணி அப்படின்னு அந்த சாரதா அம்மா சொல்லுது பார்த்தீங்களா. அப்படியே எல்லா மருமகளும் இப்படி தாங்க இருக்கணும். முதியோர் இல்லமே வரவே வராதுங்க. மாமியார் எப்படி பார்த்துக்கிட்டா நல்லா பார்த்துக்கிறதுங்க, நல்ல மனுஷி தான். அடுத்து பார்த்தா நான் பார்த்துக்கிறேன், நீ போ உன் மகளை போய் கட்டுப்படுத்து அப்படின்னு பாட்டி சொல்லுது. குமரன் வந்து மாத்திரை சாப்பாடு வாங்க போறேன்ட்டு போயிடுறாரு போல இருக்கு. இந்த பிள்ளை வேகமாக போகுது. ஏ காவேரி நில்லடி, எங்கடி போற, நான் அவனை ஏதாவது நான் பண்ணிடுறேன், இந்த உலகத்தை விட்டு அனுப்புறேன் அப்படி இப்படின்னு கத்துறாங்க. ஏங்கடி அந்த வீடு எனக்கு தேவையில்லடி, என் பிள்ளைங்க தாண்டி நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் வா நம்ம வீட்டுக்கு போவோம்னு சொல்லிட்டு அங்கே போகிறாங்க. போனால் எல்லாமே அள்ளி வெளியில் கிடக்குது. கத்துறாங்க கதறாங்க. அப்போத்தான் ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேக்கை திறந்து பார்க்குது. என்னம்மா அப்படின்னு காவேரி கத்துது. பத்திரத்தை காணண்டி அப்படின்னு சொல்லிட்டு துடிக்கிறாங்க. என்னம்மா இப்படி சொல்ற? ஆமாடி போகிற அவசரத்தில் வச்சுட்டு போயிட்டேன்டி, இங்கே ஏண்டி நீங்கள் எடுத்துட்டு வரீங்க, வீட்டில் வைக்க வேணாமா, பத்திரம் இப்போ உனக்கு இப்போ தேவையா இல்லையா, ஒரு ஜெராக்ஸை மட்டும்தான் நாங்கள் எடுத்துட்டு வரணும். சரி என்ன பண்ணுறது, கதைக்கு இப்படி ஓடணும் அழுகணும். அதில் நம்ம இவங்க எவ்வளவு வாடி வதங்கி துவள்றாங்களோ காவேரியும் அவங்க குடும்பமும். நான் உண்மையிலே சந்தோஷம் தாங்க படுறேன். ஏன்னு தெரியும், ஏன்னு கேட்குறீங்களா? அப்போ தானங்க நம்ம தலைவர் வந்து காப்பாற்ற முடியும். நம்ம ஆள் வந்து பாஞ்சு வந்து காப்பாற்றணும். அப்போவாது இந்த இருக்குதே சாரதா மேடம் இப்போ தானே நல்லவங்கன்னு சொன்னேன், அந்த விஷயத்தில் அவங்க நல்லவங்க. ஆனால் நம்ம பிள்ளைங்க ரெண்டு காவேரி விஜய் விஷயத்தில் பேடாக வந்து திங்க் பண்ணுறாங்க. அதனால நான் சாரதா மேடத்தை திட்டதான் செய்யணும் மாதிரி தோணுது. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே டக்கு டக்குன்னு கையை தட்டிக்கிட்டு வராங்க. ராகினியும் பசுவும் அங்கிட்டு இருந்து பார்க்குறாங்க. ரெண்டு பேரும் பார்க்குதுங்க. என்ன தங்கச்சி பேசுறதெல்லாம் நல்ல பெரிய வேற லெவலுங்க. கூட பிறந்த ஒட்டிக்கிட்டு பிறந்த பாசக்கார அன்னைங்க பேசுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தங்கச்சி பத்திரத்தை தேடுறியா தங்கச்சி, அது பத்திரமா என்கிட்ட இருக்கு தங்கச்சி அப்படிங்கிறாங்க. டேயின்னு சொல்லிட்டு செம்ம காண்டாகிறாங்க, அடிச்சுக்கிறாங்க, பிடிச்சிக்கிறாங்க. காவேரி மேடத்துக்கு ரொம்ப தான் வீரம் வருது. ஏண்டி உன் மனசுக்குள்ள இவ்வளோ வீரம் வருதே, உன் மனசுக்குள்ள இருக்க உன் புருஷன் நினப்பு வருதா? ஒரே ஒரு கஞ்சாடம் காமிச்சாலே போதும் பறந்து வந்து இவங்கெல்லாம் தும்சமாக பசுபதியை பஸ்மமாக்கிடுவாரு நம்ம தலைவர். ஆனால் அதை மட்டும் விட்டுட்டு நான் தான் இவர் பெரிய சுயம்புலிங்கம், நாங்களே குழியை வெட்டிக்குவோம், நாங்களே உழுக்க போய்க்குவோம் அப்படிங்கிற மாதிரி டா போயின்னு அம்மா சொல்லுமா, அவனை ஒன்றுமே பண்ணக்கூடாதுன்னு சொன்னியே, இவனை முடிச்சிடலாமா அப்படிங்கிற, முடிக்கலாண்டி முடிக்கலாம் அப்படின்னுட்டு, ஆனால் நீ முடிக்க வேணாம் நான் முடிக்கிறேன் அப்படின்னு சொல்லுதுங்களா. ஐயோ ஐயோ பயந்துட்டோம் அப்படின்னு அந்த ராகினி நல்ல வில்லத்தனத்தை தாங்க காமிக்குது. வில்லியா அந்த சீனோட பார்க்கையில கோவம் வந்தாலும் அடுத்து வந்து அவங்கெல்லாம் நடிப்பை பாராட்டுன்னு தாங்க தோணுது. வேற லெவலுக்கு கலக்குதுங்க. பசு வந்துட்டு என்ன அப்படிங்கிறாரு. இங்கே பார்த்தீங்கன்னா காவேரி பசு கழுத்தை போய் பிடிக்க போகிறாங்க. இங்கிட்டு மாறி மாறி கொய்யா முய்யன்னு அடிக்க போட்டு இதை தூக்கி எறிய கையில் கிடைக்கிறதெல்லாம் எடுத்து சாரதா நான் பண்ணுறேன் இவனை வம்சம் அப்படின்னு தும்சம் அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கிறாங்க. கரெக்டாக குமரன் வராரு. இந்த இடத்துல ஒரு காமெடி பீஸ் ஆக்கிறாங்க குமரனை. பார்த்தீங்கன்னா என்ன நடக்குதுன்னா சண்டை நடந்துட்டு இருக்கு, அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு பானையை தான் தூக்கி போகிறாங்க பொதுக்கடின்னு. அந்த புள்ள சாப்பிடல போல இருக்கு. அப்படியே டபக்குன்னு குமரன் விழுகிறாரு, மண்டையில் அடிபட்டுக்கிட்டு. பாஞ்சு அப்படி பானையை தூக்கி ஒரு காலால் எட்டி உதஞ்சிட்டு பறந்து பறந்து அடிக்க வேணாம், அது விஜய்னா பண்ணியிருப்பாரு. பார்த்தீங்கன்னா எல்லாம் அடிக்கிறாங்க, அப்படியே நடக்குதுங்க. அதுக்கு போலீஸு தாங்க நேற்று வந்துச்சு. போலீஸ்லாம் காலையில் பேசி முடிச்சுட்டாங்க. அடுத்து இங்கே வெள்ளை வெட்டி சட்டை வருதுங்க பஞ்சாயத்து பேசுறதுக்கு. என்னையா இங்கே நடந்துட்டு இருக்கு, என்னையா பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு எதா இருந்தாலும் பேசி தீர்க்க மாட்டீங்களா? அப்படியே உடனே பசு என்ன பண்ணுறான், நான் பேசுறதுக்கெல்லாம் நான் வரலங்க, என் காசு என்கிட்ட வரல, அதனால நான் தங்கச்சி நான் நினச்சிட்டு இருந்தேன் இந்த பத்திரம் இல்லையே அடமானம் ஏதாவது வாங்கினியான்னு கேட்பாங்களேன்னு நினச்சிட்டு இருந்தேன், கையெழுத்தை மட்டும் வச்சுட்டு ஒன்றும் பண்ண முடியாதுன்னு. இப்போ பத்திரம் எனக்கு வந்துருச்சுன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கான். அதனால இந்த வீட்டை நான் அரை மணி நேரத்தில் நீங்கள் காலி பண்ணுறீங்க அப்படின்னு ரொம்ப கிடுக்குப்பிடி போடுறாங்க. அப்படியே அழுகுறாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தவிக்கிறாங்க. இவ்வளோ தவிக்கிறீங்களே, அந்த கடவுளாக விஜய் இருக்காரு, அதை நினைக்கலையேங்கிறதாங்க எனக்கு மனசு வருத்தம். இதில் ஒரு கொடுமை என்னென்னா எல்லாரும் நோட் பண்ணணும். எனக்கு ரொம்ப கஷ்டமான விஷயம், அதாவது கதை தான் நான் இல்லைங்களே, ஆனாலும் கர்ப்பமாக இருக்க பிள்ளைய வீட்டுக்கு இங்கே வரக்கூடாதுன்னு கங்காவை இங்கே விட்டு வந்திருக்கிறாங்க. எதுவுமே நான் தூக்காத, அதை பண்ணாத, அசையக்கூடாது அப்படிங்கிறாங்க. ஆனால் இங்கே காவேரி கொஞ்சம் கூட மனசுக்குள்ள தான் புருஷனையோ பிள்ளையோ எதையுமே நினைக்காம அப்படியே வீடு வீடுன்னு. ஆனால் சாரதா எவ்வளோதான் சண்டையாக இருந்தாலும் என் பிள்ளைங்க முக்கியம்னு நினைக்கிது பார்த்தீங்களா. அப்படி நினைக்கல, தாயாக நினச்சி பார்க்கல, இவங்களுக்கு ஒரு சேஃப்டி அவங்க நினச்சிக்கிறாங்க, ஒரு நம்பிக்கை, பாப்பாவுக்கு ஒன்றும் ஆகாது, என் பாப்பாவுக்கு ஒன்றும் ஆகாதுன்னு பாப்பா கிட்டே பேசுகிறாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் நினச்சிக்கிறாங்க போல இருக்கு. பார்த்தா பாஞ்சு பாஞ்சு அடிக்கிறாங்க, அதை எடுத்து அடிக்கிறாங்க, உடைக்கிறாங்க. அந்த வயிற்றுல இருக்க குழந்தைய பற்றி நினைக்கவே இல்லை. எவனாவது ஒருத்தன் வயிற்றுல ஒரு முட்டிட்டானோ இல்லை கையை வச்சு அடிச்சிட்டானோ என்ன ஆகும்? இந்த குழந்தைக்கு என்ன ஆகுதோ இல்லையோ, இந்த பிள்ளைக்கு என்னமாவது ஆயிடுச்சுன்னா அங்கே துடிப்பாரே அங்கே விஜய், அங்கே ஒருத்தன் இருக்கானே பாப்பா என் பொண்டாட்டி என் பொண்டாட்டி என் பாப்பா அப்படின்னு உசுரா உருகிக்கிட்டு இருக்கானே அந்த விஜய் என்ன ஆவான் அப்படிங்கிறத கொஞ்சமாவது இந்த பிள்ளை சிந்திச்சு பார்த்தா இப்படி தாம் தூம் தைய தக்கன்னு குதிக்குமாங்க. நீங்களே யோசிச்சு பாருங்க. எனக்கு அந்த கட்டத்தில் இதான் தோணுச்சு, சாரதாவுக்கு தோன்ற கூட இந்த பிள்ளைக்கு தோணலையே அப்படின்னுட்டு.
அடுத்து என்ன நடக்க போகுது? நான் அரை மணி நேரம்னு சொல்லிட்டாங்க, அதான் விடிஞ்சிருச்சே. நைட்டுக்குள்ளே நேரம் பறந்து வந்துட்டு இருப்பார் நம்ம தலைவர். வந்து சும்மா கரெக்டான நேரத்துக்கு அள்ளி அப்படியே கொத்தா வெளியில் தள்ள போயில தாங்கி பிடிப்பாருங்க நம்ம தலைவர். அப்போவாது இந்த சாரதாவுக்கு உரைக்கிதான்னு பார்ப்போம். அப்பவும் ஏய் நீ ஏன் வர்ற, என் மக கீழே விழுந்து உடஞ்சாலும் பரவாயில்ல, நீ கையை பிடிக்காத அப்படின்னு சொல்ல போதா? சொல்ல முடியாது. ஆனாலும் சொன்னாலும் ஏய் நிறுத்துடி அப்படின்னு சொல்லிட்டு என் பொண்டாட்டிக்காக நான் இதை பண்ணுறேன்னு சொல்லிட்டு பசுபதி மூஞ்சிலே நங்கு நங்கு நாலு பஞ்சை விட்டுட்டு நல்லபடியாக வீட்டை காப்பாற்றி கொடுத்து காவேரியை கட்டி பிடிச்சி தூக்கிட்டு வந்தாருன்னா பார்க்கவே செம்ம வேற லெவலில் இருக்கும். இதுதாங்க நடக்க போகுது, பார்க்கலாம். ஆனால் கொஞ்ச நாள் இழுத்தடிச்சு அப்புறமா நடக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.